தீபம் பக்தி சுடர் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம வாராகி அம்மனை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஆஷாட நவராத்திரி நடந்துகிட்ருக்குங்க. ஆனி மாதத்தில் வரக்கூடியது வந்து ஆஷாட நவராத்திரின்னு சொல்லுவாங்க. இந்த ஒன்பது நாளும் வாராகி அம்மனுக்கு உகந்த நாளுன்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. வாராகி அம்மனை நினச்சி நம்ம இந்த ஒன்பது நாட்களும் வழிபாடு செய்தோம்னாக்கா நிறைய நல்ல பலன்களே நமக்கு கிடைக்கப்பெறுங்க. வாராகி அம்மன் உக்கிர தெய்வம் அப்படின்னு நம்ம எல்லாரும் நினச்சிட்ருக்கோம். உக்கிரமான தெய்வம் தாங்க. ஆனால் நம்ம கருணையோட அம்மான்னு சொல்லி வாராகி அம்மன் கிட்ட கேட்கும்பொழுது நம்மளுக்கு நம்ம அம்மா எப்படி நம்மளுக்கு உதவி செய்வாங்களோ அதே போலயே வாராகி அம்மாவும் நமக்கு கேட்ட வரத்தை தருவாங்கங்க. நிச்சயமாக உறுதியோட நம்பிக்கையோட வாராகி அம்மனை வேண்டி வழிபடுறவங்க கண்டிப்பாக அவங்களுக்கு வாராகி அம்மன் கைவிட மாட்டாங்க. உங்களை உங்களை நீங்கள் கேட்குற வரத்தை அந்த அம்மா வந்து உங்களுக்கு கொடுப்பாங்க. வாராகி அம்மனை வந்து வீட்டில் வச்சு வழிபடுறவங்க இதை செய்யலாம். வழி வீட்டில் வந்து சிலையோ எங்ககிட்ட உருவ படமோ இல்லை அப்படின்றவங்களும் கவலைப்படாதீங்க. மனதாரையே மனசுக்குள்ளேயே வாராகி அம்மனை நினச்சி இது போல் நாளைக்கு வெள்ளிக்கிழமை ஆஷாட நவராத்திரியோட இரண்டாவது நாளுங்க. நாளைக்கு இதை செய்யுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல பலன்களே கிடைக்கும். வெள்ளிக்கிழமை பூஜையோடு சேர்த்து இந்த நான் சொல்கிற இந்த ஒரு மெத்தடையும் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல பலன்களே கிடைக்குங்க. வாராகி அம்மனை நினச்சி வழிபாடு செய்கிறேங்க. வெள்ளிக்கிழமைக்கான எல்லா வேலைகளும் நீங்கள் செய்திருப்பீங்க. பூஜை ரூமில் எல்லாம் ரெடி பண்ணி வைத்திருப்பீங்க. வாராகி சிலை வைத்திருப்பவர்கள் வாராகி அம்மன் சிலைக்கு அபிஷேகம், பால் அபிஷேகம், பன்னீர் அபிஷேகம், உங்களுக்கு எது நீங்கள் வழக்கமாக செய்வீங்களோ அது மாதிரி செய்து அம்மனுக்கு நல்லா அலங்காரம் பண்ணிக்கோங்க. பூக்கள்லாம் வைத்து சிவப்பு மலர்களை கொண்டு அலங்காரம் பண்ணிங்கன்னா மேலும் சிறப்பு. செம்பருத்தி பூ இருக்குது பார்த்தீங்களா, அது நாளைக்கு கொண்டு வந்து வச்சு வழிபடுங்க. வாராகி சிலை இல்லைன்றவங்களாம் கவலைப்படாதீங்க. ஏன்னா நிறைய பேர் வீட்டில் வந்து வாராகி அம்மன் சிலையும் உருவப்படமும் வச்சு வழிபாடு செய்ய மாட்டாங்க. ஏன்னா வாராகி அம்மன் வந்து உக்கிரமான தெய்வம் அப்படிங்கிறதுனால நிறைய பேர் வாராகி அம்மனுடைய சிலைகளையும் உருவப்படங்களையும் வீட்டில் வைத்து வழிபடுவதை தவிர்ப்பார்கள். இது சிலருக்கு ஆமாம், அது நல்லது தான். ஏனென்றால் சிலர் வீட்டில் வாராகி அம்மனையும் படத்தையும் உருவ சிலையையும் வைத்து வழிபடும் போது அவர்களுக்கு நிறைய பிரச்சனைகள் ஏற்படும். அதனால் கோயிலில் கொண்டு போயிட்டு வச்சுருப்பீங்க. அவங்கெல்லாம் கூட நீங்கள் கவலைப்பட வேணாம். ஆனால் வாராகியை மனமாற நினச்சிடுங்க. மனசுக்குள்ளேயே வாராகி அம்மனை கற்பனை செய்துக்கோங்க. இங்கே பாருங்கள், நம்மளுடைய ஸ்க்ரீனில் வாராகி அம்மனோட உருவ படங்கள்லாம் நிறைய வந்துட்டுருக்கு. இதில் ஏதாவது ஒரு படத்தை நீங்கள் மனசுக்குள்ளே கற்பனை பண்ணிக்கோங்க. வாராகி அம்மனை மனதாலேயே நீங்கள் வேண்டிக்கலாம். வீட்டில் வழக்கமாக உங்களுடைய சாமி படங்கள்லாம் இருந்தாலுமே நீங்கள் வாராகி அம்மனை வச்சு தான் வழிபடணும்னு இல்லை, மனசுக்குள்ளேயே நினச்சிட்ட நினச்சி வேண்டிக்கிட்டாலே போதுங்க. நாளைக்கு ஒரே ஒரு அகல் விளக்கு மட்டும் ஏற்றிக்கோங்க. அது பித்தளை அகல் விளக்கோ இல்லை மண் அகல் விளக்கோ கூட நீங்கள் வாராகிக்காக தனியாக ஒரு விளக்கு பூஜை ரூமில் ஒரு இடத்துல வச்சு வே விளக்கை ஏற்றி வச்சுக்கோங்க. அந்த விளக்கில் செம்பருத்தி பூ இல்லைன்னா ரோஜா பூ, அதுபோல் சிவப்பு நிற மலர்களை வைத்து அந்த விளக்குக்கு பக்கத்தில் ஒரு சிறிய மண்பானையிலோ அல்லது சிறிய பித்தளை டம்ளர்லேயோ நீங்கள் தண்ணீர் வச்சுக்கோங்க. தண்ணி வச்சுக்கிட்டு அதில் கொஞ்சமாக வெல்லம், ஏலக்காய் அதெல்லாம் போட்டுக்கோங்க. அதோட நாளைக்கு நெய்வேத்தியமாக பால் பாயசம் செய்தீங்கன்னா இன்னும் ரொம்ப சிறப்புங்க. நாளைக்கு எப்படி இருந்தாலும் வெள்ளிக்கிழமைக்கு ஏதாவது ஒரு நெய்வேத்தியம் செய்வீங்க. அதில் தனியாக அந்த விளக்குக்கிட்டேயும் கொஞ்சமாக ஒரு நெய்வேத்தியத்தை கொஞ்சமாக எடுத்து ஒரு தட்டில் வச்சு இந்த வாராகி அம்மனை நீங்கள் மனமாற வேண்டிக்கோங்க. ஒரு மண் அகல் விளக்கோ இல்லை பித்தளை அகல் விளக்கோ எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி நெய்வேத்தியத்தையும் கொஞ்சம் எடுத்து வச்சுக்கோங்க. கேசரியோ இல்லை பால் பாயசமோ இல்லை சர்க்கரை பொங்கலோ எதுவாக இருந்தாலும் சரி. குறிப்பாக பால் பாயசம் வைத்தால் மிகவும் சிறப்பு. பால் பாயசத்தை நீங்கள் வந்து சாமிக்கிட்ட வச்சு ஒரு வெத்தலை பாக்கு வச்சுக்கோங்க, பழம் வச்சுக்கோங்க. ஒரு சிறிய கிண்ணத்தில் வந்து என்ன பண்ணுங்கள், ஐந்து ரூபாய் நாணயங்கள் இருக்குது பார்த்தீங்களா? ஐந்து ரூபாய் நாணயங்கள். ஏன்னா வாராகி அம்மா வந்து ஐந்தாவது நாள் அவதரித்தவங்க, பஞ்சமி தேவின்னு சொல்லுவாங்க. உங்களுக்கே தெரியும், பஞ்சமியில் தான் அவங்க அவதாரம் செய்ததுனால ஐந்துங்கிற எண்ணிக்கையில் வந்து நீங்கள் ஐந்து ஐந்து ரூபாய் நாணயங்களை எடுத்துக்கிட்டிங்கன்னா ரொம்ப சிறப்பு. ஐந்து ரூபாய் நாணயங்கள் ஒரு பதினோரு நாணயங்களோ அல்லது இருபத்தி ஒரு நாணயங்களோ அல்லது உங்கள் சௌகரியம் ஐம்பத்தி ஒரு நாணயங்களோ எடுத்து ஒரு கிண்ணத்தில் நிரப்பி வைத்து கொள்ளுங்கள். விளக்கை ஏற்றி வைத்து கொள்ளுங்கள். தண்ணீரையும் ஏலக்காய், அந்த தண்ணியில் ஏலக்காய், கிராம்பு இதெல்லாம் போட்டு வச்சுக்கோங்க. ப பக்கத்துலேயே கொஞ்சம் பால் பாயசம் நெய்வேத்தியம் வச்சுக்கோங்க. வெத்தலை பாக்கெல்லாம் வச்சுக்கோங்க. மரம் மனம் முருக வா வாராகி அம்மனை மனசுக்குள்ளேயே கண்ணை மூடி வேண்டிக்கிட்டு, வாராகி தாயே, எங்கள் குடும்பத்தில் உள்ள அனைத்து பிரச்சனைகளும் தீர வேண்டும். பொருளாதார பிரச்சனைகள் எங்கள் வீட்டில் இரு உங்கள் வீட்டில் யாருக்கு நோய் நொடி இருக்கோ அதையும் வேண்டிக்கோங்க. உங்களுக்கு என்ன பிரச்சனை இருக்கோ அதை எல்லாத்தையுமே அந்த அம்மா கிட்ட நீங்கள் வேண்டிக்கோங்க. இதை இந்த பிரச்சனையெல்லாம் எனக்கு தீரணும் அப்படின்னு சொல்லி வேண்டிக்கோங்க. அதோட இந்த ஒரு ம மந்திரத்தையும் சொல்லுங்கள். அந்த கிணத்துல இருக்க காயினெல்லாம் எடுத்து எடுத்து அப்படியே இப்படி ஒன்று ஒன்றா மறுபடியும் அந்த கிணத்துல போடுங்க, மறுபடியும் எடுங்க. இது மாதிரி மூணு முறை போடுங்க. மூணு முறை அந்த கிணத்துல இருக்க காயின்களையும் போடும்போது வஜ்ரகோஷம் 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 இப்படின்னு சொல்லிக்கிட்டே அந்த காயினெல்லாம் போடுங்க. அந்த காயினை மறுபடியும் எடுங்க. மறுபடியும் போடக்குள்ள வஜ்ரகோஷம் அப்படின்னு சத்தமாக சொல்லிக்கோங்க. சத்தமாக அது மாதிரி வஜ்ரகோஷம் வஜ்ரகோஷம்னு சொன்னீங்கன்னா அந்த அம்மாவுக்கு மிகவும் பிடித்தமான வார்த்தைங்க இது. அதனால் வஜ்ரகோஷம் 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 அப்படின்னு சொல்லுங்கள். சொல்லிவிட்டு அந்த காயினை நீங்கள் போடுங்க. உங்களுக்கு எத்தனை முறை முடியுமோ அத்தனை முறை நீங்கள் அது போல் சொல்லிவிட்டு போடலாம். குறிப்பாக இருபத்தி ஒரு முறை கூட நீங்கள் போடலாம். அந்த காயினை எடுத்து மறுபடியும் அதில் போட்டு வைக்கலாம். இல்லை உங்களுக்கு பதினோரு முறை சொல்லணுன்னாலும் அந்த மந்திரத்தை பதினோரு முறை நீங்கள் வஜ்ரகோஷம் சொல்லிவிட்டு அந்த கிணத்துல போடலாம். இது போல் நீங்கள் செய்து வேண்டிக்கோங்க. அதுக்கப்புறம் அந்த சில்லறை நாணயங்கள்லாம் எடுத்து நீங்கள் உங்கள் பணப்பெட்டி வைக்கிற இடத்துல வச்சுக்கோங்க. இந்த வெள்ளிக்கிழமை முழுக்க அந்த நாணயங்கள் அங்கேயே இருக்கட்டும். அதுக்கப்புறம் நீங்கள் அந்த பூஜைலாம் முடிஞ்சு மறுநாள் கூட நீங்கள் அதை உங்கள் பூஜை ரூமில் வச்சுக்கோங்க பத்திரமா. கண்டிப்பாக நிச்சயமாக நீங்கள் இதை செய்து பாருங்கள். இதை செய்கிறதுனால உங்களுக்கு நல்ல பலன் கிடைக்கும். வாராகி அம்மனை நினச்சி நீங்கள் வழிபாடு செய்யலாம். பக்கத்தில் உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் ஏதாவது வாராகி அம்மன் கோவிலோ இல்லை பிரத்யே பிரத்யங்கரா தேவி கோயிலோ இருந்துச்சுன்னா அங்கே கூட நீங்கள் போயிட்டு ரெண்டு நெய் விளக்கு ஏற்றி வழிபாடு கூட செய்யலாங்க. அதுவும் மிகவும் சிறப்பு தான். கோயிலுக்கு எங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் எல்லாம் அந்த மாதிரி எதுவும் கோவில் இல்லை, வாராகி தேவி கோவில்லாம் எங்கள் எங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் வாராகி அம்மன் கோவில்லாம் இல்லை அப்படின்றவங்க ஒன்றுமே இல்லைங்க. நீங்கள் மனசுக்குள்ளேயே நீங்கள் அம்மாவை நினச்சி வழிபாடு செய்யுங்க. கருணையோடு அந்த அம்மா வந்து நமக்கு உதவி செய்வாங்க. உக்கிரமான தெய்வம்னு நம்ம நினச்சிட்ருக்கோம். ஆனால் நம்ம அந்த அம்மா கிட்ட வேண்டி கேட்டுக்க நம்மளுடைய பெற்ற தாயை போல் நம்ம வாராகி அம்மனை நினச்சி, அம்மா தாயே எனக்கு இது குறை இதை தீர்த்து வை அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் அந்த அம்மா காலில் சரணாகதி அடையுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு அந்த வாராகி அம்மன் உங்களுக்கு வாரி கொடுப்பாள். நிச்சயமாக இது உங்களுக்கு நடக்கும். இதை நீங்கள் செய்து பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். அதோடு நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி. மீண்டும் இன்னொரு ஆன்மீக பதிவில் உங்களை சந்திக்கிறேன்.